அன்பான முகநூல் உறவுகளே, என் இதயத்திலே பல்லாயிர சந்தோஷ தீபங்கள் ஏற்றி உங்களுக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஒரு கவிதை, திரும்பி பார்த்தால். திரும்பி பார்த்தால். நமது வாழ்க்கையின் காலங்களை மூன்று காலங்களாக பிரிக்கின்றேன். ஒன்று வசந்த காலம், ஒன்று கோடை காலம், ஒன்று மாரி காலம். நமது வாழ்க்கையின் காலங்களை மூன்று காலங்களாக பிரிக்கின்றேன். ஒன்று வசந்த காலம், ஒன்று கோடை காலம், ஒன்று மாரி காலம். சிங்கார விடியல் வந்து சொந்தம் கொண்டாடின. சிங்கார விடியல் வந்து சொந்தம் கொண்டாடின. மங்கள ஒளிகள் கண்டு மனமெங்கும் மகிழ்ச்சி உண்டாயின. மங்கள ஒளிகள் கண்டு மனமெங்கும் மகிழ்ச்சி உண்டாயின. சுந்தர குருவி கூட்டங்கள் முந்தி அடித்தே முற்றத்தில் ஆசீர் வழங்கின. சுந்தர குருவி கூட்டங்கள் முந்தி அடித்தே முற்றத்தில் ஆசீர் வழங்கின. சுந்தர குயில் கூட்டங்கள் நித்தம் நித்தம் வணங்கி பாடின. சுந்தர குயில் கூட்டங்கள் நித்தம் நித்தம் வணங்கி பாடின. அம்மா அப்பாவின் அன்பு முகங்கள் தென்பை ஊட்டின. அம்மா அப்பாவின் அன்பு முகங்கள் தென்பை ஊட்டின. அம்மாவின் சமையல் பக்குவங்கள் ஆகா தைரியத்தை கூட்டின. அம்மாவின் சமையல் பக்குவங்கள் ஆகா தைரியத்தை கூட்டின. அன்போடு சொந்தங்கள் வந்து சிரித்து சிரித்து உறவாடின. அன்போடு சொந்தங்கள் வந்து சிரித்து சிரித்து உறவாடின. எண்ணில்லா புனித உறவுகளை எம் உறவுகளே விருட்சமாக்கின. எண்ணில்லா புனித உறவுகளை எம் உறவுகளே விருட்சமாக்கின. எம் எண்ணச் சிறகுகள் விரித்து ஆனந்தமாக பறந்து திரிந்த காலம் வசந்த காலம் பொற்காலம் என்பேன். எம் எண்ணச் சிறகுகள் விரித்து ஆனந்தமாக பறந்து திரிந்த காலம் வசந்த காலம் பொற்காலம் என்பேன். வசந்த காலத்தில் வாழ்ந்த எம் அமைதிகள் சீர்குலைந்தன. வசந்த காலத்தில் வாழ்ந்த எம் அமைதிகள் குலைந்தன. வாசலெங்கும் நெருப்பு நாக்குகள் ஊர்ந்து ஊர்ந்தே உயிர்களை திண்டன. வாசலெங்கும் நெருப்பு நாக்குகள் ஊர்ந்து ஊர்ந்தே உயிர்களை திண்டன. எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ? விழிகளில் வேதனை நீர் வழிந்தன. எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ? விழிகளில் வேதனை நீர் வழிந்தன. கந்தக பூமியில் நீதியை பார்க்க முடியுமா? கந்தக பூமியில் நீதியை பார்க்க முடியுமா? நீதி தாயே பாடையில் போனதை மறக்க முடியுமா? நீதி தாயே பாடையில் போனதை மறக்க முடியுமா? அந்தகாரத்தை அளவிட முடியாது. அந்த செந்நீர்களின் அளவை சொல்லிட முடியாது. அந்தகாரத்தை அளவிட முடியாது. அந்த செந்நீர்களின் அளவை சொல்லிட முடியாது. அதனால் கோடை காலம் என்பேன். அதனால் கோடை காலம் என்பேன். அந்த கோடை காலத்தில் உடல்கள் உயர் இரத்த அழுத்தத்தில் துடித்தன. அந்த கோடை காலத்தில் உடல்கள் உயர் இரத்த அழுத்தத்தில் துடித்தன. உடல்கள் சூட்டில் வெந்து வெந்து அந்நிய தேசம் வந்தன. உடல்கள் சூட்டில் வெந்து வெந்து அந்நிய தேசம் வந்தன. பாலும் தேனும் ஓடும் தேசங்கள், பாலும் தேனும் ஓடும் தேசங்கள், படிப்பின் உயர்வால் உயர வைக்கும் தேசங்கள், படிப்பின் உயர்வால் உயர வைக்கும் தேசங்கள். தமிழ் பற்றாளர்கள் தமிழை வளர்க்கிறார்கள். தமிழ் பற்றாளர்கள் தமிழை வளர்க்கின்றார்கள். தம் தேச பற்றாளர்கள் கண்ணீர்களை துடைக்கின்றார்கள். தம் தேச பற்றாளர்கள் கண்ணீர்களை துடைக்கின்றார்கள். ஆனால் சிலர் தங்கள் தமிழ் பழக்கத்தை மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் சிலர் தங்கள் தமிழ் பழக்கத்தை மாற்றிக்கொண்டார்கள். அண்ணாவை, அண்ணியை, அத்தானை, வயதுக்கு மூத்தவர்களை பெயர் சொல்லியல்லவா அழைக்கிறார்கள். அண்ணாவை, அண்ணியை, அத்தானை, வயதுக்கு மூத்தவர்களை பெயர் சொல்லியல்லவா அழைக்கிறார்கள். வளர்ந்த பண்பாட்டின் புரிதல் அதுவோ? வளர்ந்த பண்பாட்டின் புரிதல் அதுவோ? பட்ட கஷ்டங்களை, வந்த பாதைகளை திரும்பி திரும்பி பார்த்தால், பட்ட கஷ்டங்களை, வந்த பாதைகளை திரும்பி திரும்பி பார்த்தால், பட்ட கஷ்டங்களை, வந்த பாதைகளை திரும்பி திரும்பி பார்த்தால். நன்றி. புங்கை ரூபன்.